தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் இயங்கும் கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநல சங்கத்தின் முப்பெரும் விழா சங்க வளாகத்தின் முன்பு இன்று காலை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் இந்திய நாட்டின் 77ஆம் ஆண்டு குடியரசு தின விழா, 15ஆம் தேதி கிரீன் கார்டன் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவின் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து வெற்றி பெற்ற சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா மற்றும் தமிழக அரசின் வெற்றி நிச்சயம் எனும் திட்டத்தின் கீழ் நமது சங்கத்தில் நடைபெற்ற உதவித்தொகையுடன் கூடிய இலவச தையல் பயிற்சியில் பயிற்சி பெற்ற பெண்களுக்கு அரசின் சான்றிதழ் வழங்கும் விழா என முப்பெரும் விழாவானது விழா குழு தலைவரும் சமூக ஆர்வலரும் ஆகிய PH Mohammed Mubarak தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு சங்க தலைவர் MM.கலீல் ரஹ்மான் வரவேற்புரையாற்றினார். சங்க செயலாளர் SM Abdul Rahman, பொருளாளர் அர்ஷத் முகமது, துணைச் செயலாளர் P. Mohammed Mustafa ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக தேசிய கொடியை கோவை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய நிர்வாக பொறியாளர் திரு ஜீவானந்தம் EE அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தமிழக அரசின் வெற்றி நிச்சயம் எனும் திட்டத்தின் கீழ் நமது சங்கத்தில் நடைபெற்ற உதவித்தொகையுடன் கூடிய இலவச தையல் பயிற்சியில் பயிற்சி பெற்ற பெண்களுக்கு அரசின் சான்றிதழ்களை திமுக கழகம் மாவட்ட துணை செயலாளர் திரு கோட்டை அப்பாஸ் வழங்கினார். கிரீன் கார்டன் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து வெற்றி பெற்ற சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா திமுக மீனவரணி மாவட்ட தலைவர் எம் ஷாஜஹான் BSc, உதவும் கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் UK Umar Khattab ஆகியோர் வழங்கினர். தொடர்ந்து ஸ்ரீ ராமசாமி கல்வி மற்றும் சேவை அறக்கட்டளை நிறுவனர் திருமதி டாக்டர் ஆர் மகேஸ்வரி, சங்க சட்ட ஆலோசகர் பீர் முகமது ஆகியோர் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார்கள். நிர்வாக உறுப்பினர் காஜா உசேன் நன்றி உரை வழங்கினார். நிகழ்வில் நிர்வாக உறுப்பினர்கள் அமானுல்லா, காஜா உசேன், அப்துல் ரஹ்மான், ஃபைசல் ரஹ்மான், ஷாகுல் அஹ்மீத், ஓ பிளாக் முபாரக் மற்றும் அனைத்து சமூக குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வணக்கம். கோவை கோட்டை ஜங்ஷன் ரோடு கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநலச் சங்கமும் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் செயல்படும் எங்களுடைய கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநல சங்கத்தின் சார்பில் நாட்டின் 77வது குடியரசு தின விழா முப்பெரும் விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் அரசனுடைய உங்களுடன் ஸ்டாலின் வெற்றி நிச்சயம் எனும் திட்டத்தின் கீழ் இலவச தையல் பயிற்சி முகாமும் நடைபெற்றது. அந்த முகாமில் பயிற்சி பெற்ற அத்தனை மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கும் விழாவும் சமத்துவ பொங்கலான கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் பெரியவர்களுக்கும் பரிசு பொருள் வழங்கும் விழாவும் ஆகிய முப்பெரும் விழா இன்று நடைபெற்றது. இந்த சிறப்பான நிகழ்வுக்கு விழா குழு தலைவராகிய நான் என்னுடைய தலைமையில் நடைபெற்ற இந்த விழா மரியாதைக்குரிய சங்கத்தினுடைய தலைவர் கலீல் ரஹ்மான், செயலாளர் முத்தபா எனும் அப்துல் ரஹ்மான், பொருளாளர் அர்ஷாத் முகமது, துணை செயலாளர் முகமது முஸ்தபா ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த சிறப்பான பொங்கல் விழாவில் குடியரசு தின தேசிய கொடியை நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தினுடைய தலைமை பொறியாளர் அவர்கள் வந்து தேசிய கொடியேற்றி வைத்தும், மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் அவர்கள் அனைவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கி இனிப்புகள் வழங்கி விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழக மீனவர் அணி தலைவர் ஷாஜகான் பிஎஸ்சி அவர்கள் விளையாட்டு பரிசுகளும் வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த குடியரசு தின முப்பெரும் விழாவில் தையல் பயிற்சி பெற்ற 53 மாணவிகளுக்கு சான்றிதழும், தைத்திருநாள் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட 293 குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. வழங்கி இந்த நிகழ்வு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் நன்றியையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம்.